அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுடைய பொருளாதார வசதி நல்லபடியாக நீடிக்கிறது. எனவே கூடுதல் செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களால் அதை சமாளித்து விடக்கூடியதாகவும், குடும்பத்தில் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது நீங்கள் பொறுமையாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை ஏற்படுமாக இருந்தாலுமே அது இப்போது சரியாகிவிடும். அலுவலகத்தில் உங்களுக்கு பணி சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ற சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் உற்சாகமாக நீங்கள் காணப்படுவீங்க. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தகுந்த எச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்வது அவசியம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரக்கூடியதாக இருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பரிகாரமாக வீட்டு பூஜை அறையில் தெய்வமேற்றி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முருகனுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகும், நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சூரியன், புதன், சந்திரன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் உங்களுக்கு ராகு, அது மட்டும் இல்லாமல் பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரண ருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டீங்க. வரவை போலவே செலவுகளும் உங்களுக்கு இருக்கலாம். வெளியூர் பயணங்களால் அலைச்சலும் எதிர்பாராத பொருள் இழப்பும் இருக்குது. திடீர் கவலை ஏற்பட்டு நீங்கும். எதிர்ப்புகளை சமாளிக்கும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேணும். தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகள் கூடும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் காணப்படும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் வேலை சுமை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை நீங்கள் எப்படியும் செய்து முடித்து நல்ல பெயரை வாங்கி விடுவீங்க. மேலிடம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும். நிம்மதி ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய கவலைகள் நீங்களாம். வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் எதிர்பாராத செலவுகளும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையில் வாகனத்தை ஓட்டும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேணும். அரசியல்வாதிகளுக்கு மனக்குழப்பம் நீங்கும். பொருளாதார முன்னேற்றத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நல்லபடியாக இருக்கு. மாணவர்களுக்கு வழக்கத்தை விட கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது நல்லது. விளையாட்டில் கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய தொழில் வியாபார தொடர்பான காரியங்களில் இருந்த தடைகள் விலகும். போட்டிகள் குறையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதிய ஆர்டர்கள் பெறுவதற்கான உங்களுக்கு தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான அலைச்சலும் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பானதாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடியதாகும். சிலர் பல வகைகளில் பிறரால் குற்றம் சாற்றப்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. கவனமாக இருப்பதும் நல்லது. பணிபுரியும் பெண்களுக்கு பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். எல்லா வசதிகளிலுமே இன்பம் ஏற்படும் என எதிர்பார்க்க முடியாது. ஏதாவது மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். தலைவலி ஏற்பட வாய்ப்பிற்கு. சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். நல்ல உயர்ந்த மனிதர்களின் பண்பு மிக்கவர்களின் நட்பு உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு பயணங்களில் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பெண்களால் லாபம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதன் மூலம் உங்களுக்கு இன்பம் ஏற்படக்கூடியதாகவும், பொருளாதாரத்தை பொறுத்தவரை பொருளாதார நிலை உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. இதன் காரணமாக சேமிப்புகளில் இருக்கக்கூடிய பணத்தில் நீங்கள் கை வைக்க வேண்டிய நிலை ஏற்படும். பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் நல்ல ஒரு வருமானம் அடைவாங்க. ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளுடன் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மனைவியிடம் உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சமாதானமாக பேசுவது சிறப்பு. போட்டித் தேர்வுகளை எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி ஏற்பட்டு உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இனி வரக்கூடிய காலகட்டம் சிறப்பான ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றமும் ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் இணக்கமாக போக்கு காணப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகளால் எதிர்கால நலனை குறித்து நீங்கள் கவலை உண்டாகலாம். வீண் செலவுகள் குறையும். பயணங்கள் செய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் திறமையான செயல்கள் மூலம் எடுத்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றத்தில் இருந்த முட்டுக்கட்டைகள் விலகக்கூடியதாகவும் சக மாணவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. பல வழிகளில் தனவரவு ஏற்படும். எந்த காரியத்தையும் திறன்பட செய்து அதனுடைய செயல்திறன் கூடும். இதன் காரணமாக உங்களுடைய பணி இலக்கை நீங்கள் அடையலாம். சிலருக்கு மற்றவர்களுடன் ஆணையிடும் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகவும், சிலருக்கு மற்றவர்களுடன் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பரிகாரமாக சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் சாதம் நிவேதமாக செய்து காகத்திற்கு வைத்த பிறகு உங்களுடைய பிணிகள் நீங்கும். காரிய தடை எதிர்ப்புகள் அகலும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு சூரியன் 1, 2ஆம் இடத்துல இருக்காரு. எடுத்த காரியங்களை எந்தவித சிரமமும் இல்லாமல் நீங்கள் நிறைவேற்றுவீங்க. வெட்ட வெளியில உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் செய்யும் நல்ல காரியங்களில் உறவினர்களுடைய மத்தியில உங்களுடைய செல்வாக்கு பாராட்டப்படும். சந்திரனின் இடப்பெயர்ச்சியால் புதிய முதலீடுகளை நீங்கள் செய்வீங்க. கூட்டு தொழில் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரும். செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்காரு. கமிஷன் வியாபாரத்துல சிக்கலை நீங்க எதிர்நோக்குவீங்க. ஐடி ஊழியர்களின் வேலை இழக்கலாம். வியாபாரம் மந்தமான நிலையில இருக்கு. புதன் 1, 2ஆம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தொழில்துறையில மாற்றத்தை கொண்டு வருவீங்க. தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். அரசாங்க ஊழியர்கள் நல்ல பெயர் எடுப்பாங்க. குரு 5ஆம் வீட்டுல இருக்காரு. உங்களை வீழ்த்தி எதிரிகள் திட்டம் போடுவாங்க. எச்சரிக்கையாக இருந்து வெற்றி பெற வேண்டும். சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருப்பதால சுப நிகழ்ச்சிகளால் உங்களுடைய வீட்டுல மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சகோதரருக்கு திருமணம் செய்து வைப்பீங்க. இல்லற வாழ்க்கையில புதிய ஒரு உற்சாகத்தை நீங்க பெறுவீங்க. சனி 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வெளியூர் பயணங்களின் போது பணத்தை பத்திரமாக வைத்திருப்பதும் கண்டு கண்ட இடத்துல சாப்பிட்டு வயிற்றை கெடுத்து கொள்ளாதிருப்பதும் நல்லது. ராகு 3ஆம் இடத்துல இருக்காரு. எதிரிகளை முறியடிப்பீங்க. கேது 9வது இடத்துல அமர்ந்திருக்காரு. தந்தையார் மூலம் உங்களுக்கு பண வரவு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைய நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுப்புணர்வோடு அணுகும் தன்மை கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் மனதில் ஏற்பட்ட சஞ்சலங்கள் விலகி தெளிவு ஏற்படும். குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய செலவுகள் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற பண வரவு உண்டு. தொழில்துறையில வியாபாரிகள் புதிய வர்த்தக வாய்ப்புகளை பெற்று தொழில் விருத்தி செய்வதற்கான சூழல் ஏற்படலாம். உத்தியோகர்கள் புதிய பணியிட மாற்றத்தை பெறுவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் தேர்வுகளில் வழக்கத்தை விட கவனமாக இருக்க வேண்டும். உடல்நலன அடிவயிற்று பகுதியில் வலி, முதுகு வலி ஆகியவை ஏற்பட்டால் மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும். திருக்கோவில்களுக்கு வந்து நீங்கள் கடவுளை வழிபட்டு வீடு திரும்பும்போது இளம் பெண்களுக்கு இனிப்புகளை வழங்குவது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.